அத்தை, என்னத்த கையில் சுண்டக்காய் வச்சுருக்கீங்க அத்தை? இதை வச்சு என்ன அத்தை பண்ண போகிறீங்க?
இதில் நிறைய மருத்துவ குணம்லாம் ஜாஸ்தியாக இருக்குமா. இது வந்து வயிறு எரிச்சல், வயிற்றுல அல்சர் இருந்தால் கூட இது சரி பண்ணும். பித்தத்துக்கும் ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி இருந்தால் கூட இது சரியாகுமா. இது இது ரொம்ப மருத்துவ குணம்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால இந்த சுண்டைக்காய் வச்சு தான் இன்றைக்கி ஒரு கிரேவி ரெடி பண்ண போகிறேன். அது இதை முதல்ல இந்த காம்பெல்லாம் எடுத்துடலாம். இது வந்து இப்போ நம்ம ஒரு இரநூறு சுண்டைக்காய் இருக்கும். இப்போ நான் இது எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக இந்த காம்புலேருந்து இப்போ இது மாதிரி பறித்து எடுத்துருவோம். இந்த மாதிரி பறித்து எடுத்து இதை நம்ம உடச்சி நம்ம பூண்டு நசுக்கிறோம் இல்லாமல் அந்த கல்லில் வச்சு நல்லா தட்டி எடுத்துடணும். இதில் கொஞ்சம் கசப்பு இருக்கும் அந்த விதெல்லாம். அதனால் இதை நல்லா அலசிட்டு இது நல்லா அந்த இஞ்சி பூண்டு தட்டுறோம் இல்லைங்களா, அந்த அந்த கல்லில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும். ரொம்ப விதையும் எடுத்துடக்கூடாது. விதையெல்லாமும் நம்மளுக்கு மருத்துவ குணம்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய விதையோடு போட்டோம்னா கொஞ்சம் கசப்பு ஜாஸ்தியாக தெரியுங்கிறதுனால இதை கொஞ்சம் லைட்டாக தட்டி எடுத்துட்டாக்கா இதில் புளிப்பு காரமெல்லாம் பிடிக்கும். அதனால இதை சும்மா தட்டுறது. நிறைய நீங்கள் தட்டி ரொம்ப அலசிடாதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவி அதுக்கப்புறம் சும்மா தட்டி அதை ஒரு தண்ணியில் அலசி அப்படியே நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, இது போல் சும்மா லைட்டாக தட்டிக்கோங்க. இது மாதிரி தட்டி அலச அலசி ஒரு அலச அலசி எடுத்துக்கலாம் தண்ணியில் போட்டு. பாருங்கள், இது போல் சும்மா லைட்டாக லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்படி தட்டி எடுத்துட்டோம்னா அதில் உப்பு காரமெல்லாம் இறங்கணும். அதுக்காக இதை தட்டி எடுக்கிறது. ரொம்ப தட்டி அந்த விதையை ரொம்ப எடுத்துடாதீங்க. ஏன்னா அதில் தான் நிறைய மருத்துவ குணமே நிறைய ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இதை சும்மா தண்ணி விட்டு அப்படியே புழிஞ்சி எடுத்து தட்டில் வச்சு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப அலச வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் நல்லா அலசியாச்சு. இப்படி எடுத்து நல்லா எடுத்துடலாம். பாருங்கள், மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன தக்காளி ஒன்று, ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். இந்த பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணிடலாம். ஏன்னா குழந்தைங்க பூண்டு பெருசாக இருந்தால் கூட சாப்பிட மாட்டாங்க. அதனால் பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா அது குழம்புல இருக்கிறதே தெரியாது, குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இது போல் பொடிசாக கட் பண்ணி இது மாதிரி தாளிப்பு போட்டுருங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த சுண்டைக்காய் வத்தல் குழம்பு நல்லாயிருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சிடலாங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. நம்ம ஆயில் போட்டுக்கலாம். இது வந்து நல்லெண்ணெயிலையும் செய்யலாங்க, நார்மல் எண்ணெயிலையும் செய்யலாம். நாங்கள் இப்போது ரீஃபண்ட் ஆயிலில் தான் நாங்கள் செய்கிறோம். இதுக்கு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கோங்க. இந்த வத்த குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விடணுங்க. அப்போ தான் கொஞ்சம் வத்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயமெல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பூண்டு போட்டுடலாங்க, வெங்காயம் போட்டுடலாம். ஆனால் இதில் மிளகு கூட சேர்க்கலாங்க. முழு மிளகு போட்டு தாளி போடலாம். ஆனால் நாங்கள் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகு போட்டுருங்க.
இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வதங்கிட்டாங்க. இப்போ கொஞ்சம் சா உப்பு போட்டுக்கிறேங்க, கல் உப்பு. அது நல்லா வதங்கும் வெங்காயமெல்லாம். அதனால எப்போவுமே வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு போட்டுருங்க. பாருங்க, லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. லெமன் சைஸ்க்கு எடுத்து அதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது ஊறட்டும். பாருங்க, இது வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுருவோம். இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கட்டங்க. கொஞ்சம் மூடி போட்டு மூடிடுவோம். இது அதுக்குள்ளே நம்ம கரைச்சி வச்சுக்கோங்க இந்த புளியை. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த சுண்டைக்காய் நல்லா தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சுண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டங்க. இது மூடி போட்டு மூடிடலாம். பாருங்க, நல்லா சுருண்டு வந்துருச்சு, நல்லா வத வதங்கிருச்சுங்க. பாருங்க, நல்லா சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. இது எங்களுக்கு காரம் திட்டமாக நாங்கள் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்களுக்கு பார்த்து நீங்கள் காரம் திட்டமாக போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு மிளகாத்தூள் எப்படி காரம்னு பார்த்து. எப்போவுமே வத்த குழம்புக்கெல்லாம் தக்காளி நிறைய போடாதீங்க. நம்ம புளி ஊற்றுறதுனால கொஞ்சம் தக்காளி கம்மி பண்ணிடுங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். தக்காளி நிறைய போட்டோம்னா தக்காளி தொக்கு மாதிரி ஆகிடும். பாருங்கள், இது நல்லா நாங்கள் கிரேவி பதத்துக்கு இப்போ நான் தாளிப்பு போட்டிருக்கேங்க. தண்ணி இந்த அளவுக்கு வச்சாலே போதும் கிரேவி பதத்துக்கு. இது நல்லா கொதித்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும், கெட்டி ஆகிடும். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை நம்ம அதில் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடுவோம். அது நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாங்க. ஆல்ரெடி நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா கொதிக்கிட்டேங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு, நல்லா கிரேவியாக வந்துருச்சு பாருங்க. இது வெல்லம் போடுறது ஆப்ஷன் தாங்க. இதை எங்களுக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டால் நல்லா இருக்குன்றதுனால பாருங்க, கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக நெல் வெல்லம் போடுறோம்.
இந்த மாதிரி வ வத்த குழம்புகளுக்கெல்லாம் நம்ம வெல்லம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இன்னும் டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால தான் இந்த வெல்லம் போடுறது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுருங்க. பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. நல்லா சூப்பராக வந்துருச்சு சுண்டக்காய் கிரேவி. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா கிரேவி பதத்துக்கு வரும்போது நிறுத்திடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் செய்யுங்க. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க இந்த சுண்டக்காய் குழம்பு. இது குழந்தைங்களும் உங்கள் வீட்டில் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இதை சுட சுட சாதம் வடித்து இந்த குழம்பு ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமான சுண்டக்காய் குழம்புங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க, கிடைச்சா விட்டுறாதீங்க சுண்டக்காவை. இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மருத்துவ குணமெல்லாம் அதிகமாக இருக்குது. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.